ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரோஜா குண்டு மல்லி. பூத்துத்து ஒரு பூ பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மணமாக இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பத்தடுக்கு குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ரோஜா பூ எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பூ வச்சாலே போதும், நல்லா பெருசாக இருக்கும். அதுக்கு தான் இதுக்கு பேர் வந்து ரோஜா குண்டு மல்லின்னு பேர் வச்சுருக்காங்க போல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களா, அப்படியே லேயர் லேயராக அடுக்கு அடுக்காக இருக்குது. பார்த்தாலே அப்படியே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி ரோஜா குண்டு மல்லி வாங்கணும்னு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், 3 லீஃப் இருக்கும் பாருங்கள். 1 2 3. இந்த 3 இப்படி பிடிச்சி பார்க்கணும். இப்படி பிடிச்சி பார்க்கும்போது அங்கே உங்களுக்கு தெரியும். மற்ற குண்டு மல்லி அது மாதிரி இருக்காது. இந்த ரோஜா குண்டு மல்லியில் மட்டும்தான் 3 லீஃபாக இருக்கும். பார்த்து கேட்டு வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நர்சரிக்கு போய் கேட்கறதுனால கேட்டு வாங்குங்க. இது கட்டிங் மூலியமாகவும் வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், இதை வந்து கட் பண்ணியும் கட்டிங் மூலமாகவும் வளர்க்கலாம். அதோட மொட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும் அந்த மொட்டு. அதே 10 அடுக்குன்றது மேலே 10 அடுக்கு மேலே இருக்கும் போலக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களா, எவ்வளோ லேயர் லேயராக அப்படியே பெரிய மொட்டு, பார்க்க அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னொரு மொட்டும் காட்டுறேன் பாருங்களா. இங்கே பாருங்கள், இது அப்படியே அடர்த்தியாக இருக்குது. லேயர் லேயராக அப்படியே உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே, லேயர் லேயராக அடர்த்தியாக இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு ரோஜா குண்டு மல்லின்னு பார்த்தா இன்றைக்கி பூத்த பூ இதுதான். ஆனால் இந்த பூ பூத்துதுன்னா செடியிலே விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அதை பிரிச்சிடணும். அப்போ தான் அடுத்து துளிர் வரும்போது உங்களுக்கு பூ பூக்கும். இந்த பூ ரோஜா குண்டு மல்லி பிரிச்சிடலாம். பிரிக்க மனசு வரல தான், ஆனால் விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் செடியில். அடுத்த பூ உங்களுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா பூவை பிரிச்சிடணும். இந்த மாதிரி பிரித்து எடுத்துடணும். பாருங்கள், ஒரே ஒரு பூ தான், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தலையில் ஒரு பூ வச்சாலே போதும், அப்படியே அடர்த்தியாக இருக்கும். நிறையா பூ வைக்கணும்னு அவசியமே இல்லை. பார்க்கறதுக்கே எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லேயர் லேயராக அடுக்கு அடுக்காக. அடுத்தது மதுரை குண்டு மல்லி ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் பூ பூத்துருக்கு பாருங்கள். இது வந்து 10 அடுக்கு எப்படி இருக்குது இந்த பூ பாருங்கள். இது ஒரு 2 லேயர் தான் இருக்கும். இதில் தான் 10 அடுக்குன்றது அடுக்கடுக்காக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது ரோஜா குண்டு மல்லி எப்படி இருக்கும், ரோஜா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்கும். இது சாதா குண்டு மல்லின்னு ரெண்டுமே வாசம் அதிகமாக இருக்கும். அதையும் பிரிச்சுக்கலாம். பூ வந்து செடியில் விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
நிறைய மொட்டு இருக்குது. இன்னும் பாருங்க, இந்த மாதிரி பூ பூத்துதுன்னா கிளைய கிள்ளி போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்ல மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குண்டு மல்லி, மதுரை குண்டு மல்லி இது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று பாருங்க, நாட்டு செம்பருத்தி, அதுவும் பூ பூத்துருக்கு. பறிச்சிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ பாருங்களா, இந்த பூ வந்து சின்னதாக நல்லா ரோஜா பூ கணக்கில் இருக்குது. இது ரெண்டு பூ பூத்துருக்கு இன்றைக்கி. இந்த ரெண்டு பூவையும் பறிச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூத்த பூ செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி. இது ரோஜா குண்டு மல்லி, இது மதுரை மல்லி. இன்றைக்கி பூத்த பூ இதுதான்.